தமிழகத்தில் இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும் என மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹெருல்லா பேட்டி சென்னை அடுத்த தாம்பரத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் மனிதநேய வழக்கறிஞர்கள் மாநில செயற்குழு மாநாடு மனிதநேய வழக்கறிஞர் சங்க மாநில செயலாளர் முஜப்பூர் ரஹ்மான் தலைமையில் நடைபெற்றது இந்த மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவரும் பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினருமான ஜவாஹெருல்லா மற்றும் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினரும் மனிதநேய மக்கள் கட்சியின் பொது செயலாளருமான அப்துல் சமது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் பொதுச் செயலாளர் பேராசிரியர் ஹாஜா கனி மனிதனை மக்கள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் தாமரம் மாநகராட்சி ஐம்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினருமான தாமரம் யாக்கு ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினர் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் அல்லா கூறியதாவது

நாங்களே போனோம்ல நான் डेली நாங்க பார்த்து நடறோம் போறோம் அப்படிங்க இருக்கு இல்ல இல்ல புருஷா வாயிரான நேர கோர்ட்ல பிராக்டீஸ் பண்ணுங்க डिस्ट्रिक्ट கோர்ட்ல பிராக்டீஸ் பண்ணுங்க ஹை கோர்ட்ல பேஸ் பிராக்டீஸ் பண்ணுங்க எந்த கோர்ட்ல பிராக்டீஸ் பண்ணலாம் நீங்க நம்மளுடைய இந்த வழக்கறிஞர் வழக்கறிஞர் அணியினுடைய பொருளாளர் வழக்கறிஞர் உசைல் இருக்கார அவருடைய ஆபீஸ்க்கு போனே ஒரு பெட்டாலியன் வச்சிருக்கார் அந்த திரு பல முக்கியமான தீர்மானங்களை சங்கத்தின் சார்பாக நிறைவேற்றியிருக்கிறார்கள் குறிப்பாக உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றத்தில் சமூக நீதியின் அடிப்படையில் நீதியரசர்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு கோரிக்கையாக இன்றைய கூட்டத்தில் தீர்மானமாக இருக்கிறது கடந்த பத்தாண்டுகளாக மோடி ஆட்சியின் போது நீதியரசர்கள் நியமனத்தில் சமூக நீதி பின்பற்றப்படவில்லை அதோடு இல்லாமல் பாஜகவுக்கு எதிராக தீர்ப்பளித்தவர்கள் அவர்கள் நியாயப்படி உச்ச நீதிமன்ற நீதிபதிகளாக வரக்கூடிய தகுதி பெற்றிருந்தாலும் கூட உதாரணமாக குஜராத்தினுடைய நீதியரசராக இருந்த குரேஷி உள்ளிட்டோர்கள் அவர்களுக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கின்றோம் எனவே நீதிபதிகள் நியமனத்தில் சமூக நீதி பின்பற்றப்பட வேண்டும் என்பது இன்றைய கூட்டத்தில் எடுக்கப்பட்டிருக்கின்ற முக்கியமான ஒரு தீர்மானமாக இருக்கின்றது ஒரு சுதந்திர நாட்டிலே விடுதலை பெற்ற நாட்டிலே யுஏபிஏ போன்ற சட்டங்களுக்கு சட்ட புத்தகத்தில் நிச்சயமாக இடம் இருக்கக்கூடாது ஏனென்றால் மனிதர்களுடைய ஒரு சுதந்திர நாட்டு குடிமக்களுடைய அடிப்படை உரிமைகளை பறிக்கக்கூடிய ஒன்றாக யுஏபிஏ சட்டம் இருக்கின்றது அந்த சட்டம் நிராகரிக்கப்பட வேண்டும் என்பதும் இன்றைய கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கின்ற முக்கியமான தீர்மானமாக இருக்கின்றது இது மட்டுமல்லாமல் தேசிய புலனாய்வு நிறுவனம் நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி என்ஐஏ மிக மோசமான ஒரு அத்துமீறலில் தமிழ்நாட்டில் ஈடுபட்டு வருகிறது கற்பனையின் அடிப்படையில் இவர்கள் தீவிரவாத செயல்களில் ஈடுபடுவார்கள் என்ற ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் பல முஸ்லீம் அறிஞர்களையெல்லாம் என்ஐஏ கைது செய்திருக்கிறது இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் கைது செய்யப்பட்டவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும் கற்பனை யூ யூ யூகங்களின் அடிப்படையில் என்ஐஏ தமிழ்நாட்டில் கைது நடவடிக்கையை கைவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம் ப பிரதமர் திரு மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு நாடாளுமன்ற தேர்தல் வரக்கூடிய ஒரு சூழலில் தொடர்ந்து வரக்கூடிய ஒரு நிலையை பார்க்கின்றோம் வருகின்ற மார்ச் நாலாம் தேதி அவர் கல்பாக்கத்துக்கு வருகிறார் இந்த கல்பாக்கத்திற்கு எதற்காக வருகிறார் கல்பாக்கத்தில் எத்தகைய ஒரு நிகழ்வில் அவர் பங்கு கொள்ளப் போகிறார் என்பது மிகவும் கமுக்கமாக ரகசியமாக இருக்கின்றது கல்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அணு உலை மிகப்பெரிய சுற்றுச்சூழல் பாதுகாப்பை சுற்றுச்சூழல் கேட்டை விளைவித்திருக்கின்றது அணு உலைகள் உலகளாவிய அளவில் இன்றைக்கு ஜப்பான் உள்ளிட்ட அதே ஐரோப்பாவின் பல்வேறு நாடுகளில் அணு உலை மூலமாக மின்சார உற்பத்தி நிறுத்தப்பட்டிருக்கின்றது ஆனால் தமிழ்நாட்டில் கூடங்குளத்திலும் அதேபோல் அதற்கு முன்பாக கல்பாக்கத்திலும் அணு உலைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன இந்த கல்பாக்கம் அணு உலை தன்னுடைய ஆயுள் காலத்தை தாண்டி செயல்பட்டு இருக்கிறது இது மிகவும் ஆபத்தானது இந்த சூழலில் கல்பாக்கத்தில் ஒரு நிகழ்ச்சியில் திரு மோடி அவர்கள் பங்கு கொள்கிறார்கள் எதற்காக வருகிறார்கள் என்று அந்த கல்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அணு உலை நிர்வாகிகளிடம் அந்த நிறுவனத்தினுடைய அதிகாரிகளிடம் கேட்டால் பிரமுக்கமாக எங்களுக்கு சொல்ல முடியாது என்று சொல்கிறார்கள் நம்முடைய இந்தியாவில் மோடி ஆட்சியில் எப்படி அரசு நிர்வாகம் எல்லாம் மிகவும் திரைமறைவில் நடக்கின்றது என்பதற்கு இது ஒரு சான்றாக இருக்கின்றது கல்பாக்கத்தில் என்ன நடக்கப் போகிறது என்று வெளிப்படையாக தெரிய வேண்டும் தமிழ்நாடு அரசு கூட இது என்ன ஏனென்றால் தமிழக மக்களுடைய பாதுகாப்பு தொடர்பான விஷயம் எனவே கல்பாக்கத்தில் பிரதமர் எதற்காக வருகிறார் அங்கு என்ன தொடங்க வைக்கப்பட போகிறது அதனால் ஏற்படக்கூடிய சுற்றுச்சூழல் பாஸ் என்ன என்பதை மக்களுக்கு வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும் உச்ச நீதிமன்றம் இப்போது ஒரு சிறப்பான தீர்ப்பை தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை விவகாரத்தில் அளித்திருக்கிறது ஒரு தொழில் வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய பாதுகாப்புக்கு முன்னிலை வகிக்க வேண்டும் என்பதுதான் உச்ச நீதிமன்றம் அளித்திருக்கின்ற ஒரு தீர்ப்பாக இருக்கின்றது அப்படிப்பட்ட ஒரு நிலையில் கல்பாக்கத்தில் அணு உலை இது அமைந்திருக்கக்கூடிய இடத்துல எதை திறப்பதற்கு முதலமைச்சர் எதை திறப்பதற்கு இந்தியாவினுடைய பிரதமர் வருகிறார் என்பது வெளிப்படையாக தெரிய வேண்டும் பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வருவது பாஜகவினுடைய பதத்தத்தை காட்டுகிறது அந்த பதத்தத்தின் வெளிப்பாடாக தான் அவருடைய பேச்சு திமுக இல்லாமல் நாங்கள் உருவாக்குவோம் என்று சொல்கிறேன் சொல்கிறார் இது எப்படி முடியப் போகிறது என்றால் காங்கிரஸ் முக்து பாஜக காங்கிரஸ் முக்து இந்தியா இந்தியா இல்லா காங்கிரஸ் இல்லாத இந்தியாவை உருவாக்குவோம் என்று சொன்னால் அவர் பேசிய பிறகுதான் காங்கிரஸ் கட்சி கர்நாடகத்தில் ஆட்சிக்கு வந்திருக்கிறது தெலுங்கானாவில் ஆட்சிக்கு வந்திருக்கிறது இமாச்சல் பிரதேசத்தில் ஆட்சிக்கு வந்திருக்கிறது மகாராஷ்டிராவிலும் ஆட்சிக்கு வந்து அந்த ஆட்சி கள்ளத்தனமாக பிடுங்கப்பட்டிருக்கிறது இன்றைக்கு இந்தியா கூட்டணி நாளுக்கு நாள் வலு பெற்றுக்கொண்டே இருக்கின்றது உத்தரப்பிரதேசத்தில் அதே போல் அதேபோல அதே போல் மத்திய பிரதேசத்தில் பஞ்சாபில் அதே போல் தலைநகர் டெல்லியில் இப்படி பல்வேறு மாநிலங்களில் இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கின்றது ஏற்கனவே தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இங்கும் வலுவாக இருக்கின்றது எனவே வெகு விரைவில் பாஜகவினுடைய கொள்கைகள் நடைபெறாத பாஜகவினுடைய கொள்கைகள் அரசு கொள்கைகளாக ஆகாத இந்தியா உருவாகும் அதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வழிவகுக்கும் தேர்தலில் தமிழகத்தில் மூன்று அடிகள் உறுதியாகிடுச்சு அடிக்கு வெற்றி அமைச்சு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணி நாற்பது இடங்களிலும் அமோகமாக வெற்றி பெறும் நிச்சயமாக தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் மக்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள் ஆண்டுகள் நடைபெற்றிருக்கின்ற பாஜக ஆட்சியில் அவர்கள் வாக்குறுதி அளித்தது போல வேலை வாய்ப்புகளை உருவாக்கவில்லை அதற்கு முன்பு இருந்த பத்தாண்டுகள் இருந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் வேலையின்மை எந்த அளவுக்கு இருந்ததோ அதைவிட பன்மடங்கு அதிகமாக மோடி ஆட்சியில் வேலையின்மை அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்கின்றது யுஏபி யுபிஏ ஆட்சியில் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் ஏறத்தாழ எட்டு கோடி மக்களை வறுமை கோட்டிலிருந்து வெளியே கொண்டு வந்தார்கள் என்பதற்கு தெளிவான சான்றுகளை கொடுக்கிறார்கள் ஆனால் மோடி ஆட்சியில் வறுமை கோட்டின் கீழே எத்தனை பேரை கொண்டு வந்தார்கள் என்றால் யுஏபி ஆட்சியில் கொண்டு வந்தவர்களில் இருபது பர்சண்ட்டை கூட மோடி ஆட்சியில் கொண்டு வர முடியவில்லை என்பதுதான் யதார்த்தமான ஒரு சூழலாக இருக்கின்றது விடுதலை பெற்ற காலத்திலிருந்து மிகவும் பாடுபட்டு நம்முடைய வரிபணத்தின் மூலமாக உருவாக்கப்பட்ட நூற்றி நாற்பத்தி ஏழு பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்த்தது தான் மோடி ஆட்சியினுடைய சாதனை எனவே இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கு இந்தியா மக்கள் தயாராக இருக்கிறார்கள் தமிழ்நாட்டிலும் மட்டுமல்ல இந்தியா முழுவதிலும் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றியை பெறும் தேர்தலில் கூட்டணி ஜெயிச்சிருக்கும் எதிரான ஆட்சியமைந்ததால் பெரும்பாலான திட்டங்களால் ஒவ்வொரு ஊருக்கும் கொண்டு வர முடியல அப்படின்றது ஒரு பரவலான கூட்டச்சாட்டு தமிழகம் இருக்குது நாடகம் இருக்குது அது இந்த அது வந்து இந்த தேர்தலை பாதிக்கணு இந்த தேர்தலில் நிச்சயமாக இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெற போகிறது தமிழ்நாட்டுக்கு இன்னும் அதிகமான என்ன திட்டத்தை அறிவிக்கப்பட்ட திட்டங்களை மோடி ஆட்சி அறிவித்த பல்வேறு திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பேசுகிறாங்க ஆனால் வந்து பல்வேறு திட்டங்களை அவர்கள் வெறும் அறிவிப்போட போயிட்டாங்க இந்தியா கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும் புதிய திட்டங்களும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட திட்டங்களும் நிச்சயமாக தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படும் நன்றி சொல்லி வராங்க சொல்லுங்கள் இல்லை வருவாய்த்துறை அலுவலர்கள் வேலைநிறுத்தத்தை அறிவித்தார்கள் அவர்களுடைய கோரிக்கைகளை இந்த அரசு செவிமடுத்து இருக்கிறது நாடாளுமன்ற உறுப்பினர்களை காணவில்லை என்று சோரொட்டி ஒட்டியிருக்கிறார்கள் பல்வேறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த சோரொட்டிக்கு முன்னாடியே நின்று படத்தை எடுத்து நான் இங்கே இருக்கிறேன் சோரொட்டி ஒட்டிய நீ எங்கே என்று கேட்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு அந்த சோரொட்டி ஒட்டியவர்கள் சந்திச்சிருக்கிறார்கள் நிச்சயமாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வலுவான கூட்டணியாக இருக்கின்றது குறித்து சட்டமன்றத்தில் மிக விரிவாகவே சமூக நலத்துறை அமைச்சர் வந்து பதில் சொல்லியிருக்காங்க பல கோரிக்கைகளை நிறைவேற்றி எஞ்சிய கோரிக்கைகளும் நிறைவேற்றுவதற்கு திமுக அரசு முன்வர வேண்டும் வெடிக்கே அவ்வளவு நேரம் சாப்பிடணும் பசிக்குது